ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பிளாஸ்டிக் குடம் தயார் பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க, பிளாஸ்டிக் குடம் எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதாங்க அவங்க தயார் பண்ணியிருக்க அந்த குடம். இது வந்து எப்படி தயார் பண்ணுறாங்கன்னா, அந்த ஹெச்டிபிஇ அப்படின்ற ஒரு மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் வந்து ரா மெட்டீரியல்ஸ் வச்சுருக்காங்க. பழைய இரும்புல இருந்து வரக்கூடிய பிளாஸ்டிக்கை வந்து நுணுக்கி சின்ன சின்ன துகள்களாக்கி அவங்க வந்து இந்த மாதிரி ரா மெட்டீரியல்ஸாக கொண்டு வந்துடுறாங்க. அவங்க அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னா, மிஷினரியில் கொடுத்து அங்கே வந்து உள்ள இன்புட் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ் வந்து அவங்க அந்த பிளாஸ்டிக் கொடுத்துட்றாங்க. பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆகி அப்படியே கீழே வருது. அதில் வந்து உள்ள ஏர் ஃபிக்ஸ் பண்ணி அந்த குடம் சைஸில் வந்து அந்த மோல்டு இருக்கும். அந்த மோல்டு வழியாக அந்த காற்று தான் அந்த குடத்தை வந்து உருவாக்குது.
ரா மெட்டீரியல் ஃபஸ்ட்டு பிக்மெண்ட் போடுவோம். பிக்மெண்ட் போட்டதுக்கப்புறம் பிக்மெண்ட் ஏறினதுக்கப்புறம் மிஷினில் போடுவோம். மிஷினில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மோல்டு செட் பண்ணிட்டோம்னா எந்த மோல்டு செட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி குடமாக வந்துடும்.
இப்போ கலர் வந்து வெரைட்டியாக நீங்கள் வேறு வேறு கலராக நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. அது வந்து என்னென்ன இதுக்கு வந்து பவுடர் மாதிரி யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாம், பவுடர் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ சைஸ் வாரியாக என்னென்ன சைஸ் வந்து நீங்கள் குடங்கள் வந்து நீங்கள்
சைஸு மூணு லிட்டர் இருக்குது, ஆறு லிட்டர் இருக்குது, பத்து லிட்டர் இருக்குது, பன்னெண்டு லிட்டர் இருக்குது, பதிமூணு இருக்குது, பதினஞ்சு இருக்குது, பதினெட்டு லிட்டர் இருக்குது, இருபது லிட்டர் வரைக்கும் இருக்குது.
இது வாங்குறது வந்து சிறு வியாபாரிகள் வாங்கிட்டு போகிறாங்களா சார், இல்லை ஹோல்சேல்லே நீங்கள் கொடுக்குறீங்களா?
சிறு வியாபாரி வாங்குறாங்க, ஹோல்சேலு ரெண்டுமே பண்ணுறாங்க.
ஆ ஓ ஓ நம்மகிட்ட வந்து வாங்குற குடங்களுக்கும் வெளியே வாங்குற குடங்களுக்கும் என்ன விலை வேறுபாடு?
விலை வேறுபாடு கம்பெனிலேருந்து டேரெக்டாக ப்ரொக்யூர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக காசு கம்மியாக இருக்கும்.
ஆஸ் யூஸ்வலாக
இல்லை சார், இப்போ குடம் மட்டும்தான் தயார் பண்ணுறீங்களா இல்லை வேறு ஏதாவது தயார் பண்ணுறீங்களா?
குடம் மட்டும்தாங்க.
குடம் மட்டும்தான்.
வேறு.
சரி. இது எப்படி சார் இந்த ப்ராசஸ் எப்படி சார்? என்ன என்ன ரா மெட்டீரியல் சார் யூஸ் பண்ணுறீங்க?
பிளாஸ்டிக் இதுதாங்க, plastic resin.
plastic Plastic waste பிளாஸ்டிக்குங்களா இல்லை புதுசாக
Waste plastic use பண்ணுறோம், விர்ஜின் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோம்.
விர்ஜின் விர்ஜின்றது வந்து அந்த ஹெச்டிபி மெட்டீரியல் சொல்லுவாங்க, அந்த மெட்டீரியல் அதோட அதோட மிக்ஸ் பண்ணி பண்ணுறீங்களா சார்?
ஆமாம் ஆமாங்க. ஆமாம், மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் இல்லை, தனித்தனியாக பண்ணுறோம்.
ம் சரிங்க. அது வந்து அரைக்கிறதுக்கு தனியாக மிஷின் இருக்குது அப்படி?
ஆமாங்க.
அரைக்கிறதுக்கு மிஷின் இருக்குது. அந்த அரைக்கிறது வந்து அதுக்கப்புறம் அதில் ஏர் மூலியமாக தான் அந்த குடம் உருவாகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏரில் வந்து ஓகே ஓகே. அதுக்கு டை என்னென்ன மாதிரி டை இருக்குது சார்? அது
அதாங்க குடம் வாரியாக டை.
குடம் வாரியாக டை, சின்ன குடத்துலேருந்து பெரிய வாரியாக குடம் வரைக்கும்.
ஆமாம்,
சரிங்க. எத்தனை வருஷமாக சார் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது பதினஞ்சு வருஷம் ஓடுறாங்க.
பதினஞ்சு வருஷம். இது எப்படி சார் இது ஆரம்பிச்சிங்க?
இந்த அப்பா ஸ்டார்ட் பண்ணது, இப்போ நான் பார்த்துட்ருக்கேன்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ இது பிளாஸ்டிக் மோல்டிங்னு தானே சொல்லுவாங்க. இது வந்து Plastic mould.
ஆமாம் ஆமாங்க, பிளாஸ்டிக்.
சரி சரிங்க சார், ரொம்ப நன்றி. ரொம்ப thank you sir.
சரிங்க.